மனோஜை ஏமாத்த மொட்டை கடுதாசி போட்ட கடை ஆட்கள், டிமாண்ட் பண்ண முத்து, எஸ்கேப் ஆகிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாட்டி வந்ததும் அண்ணாமலையை விஜயா கிட்ட பேச வச்சுட்டாங்க. அந்த வகையில் ரெண்டு பேருமே சமாதானம் ஆனதும் வழக்கம் போல் விஜயா மீனாவை எல்லாருக்குமே சமையல் பண்ணி சீக்கிரமாக கொடு அப்படிங்கிற மாதிரியே அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த பாட்டி, மீனா அவ புருஷனுக்கு பண்ணி கொடுப்பா, நீ உன் வீட்டுக்காரருக்கு தேவையானதை நீ பண்ணு, அதே மாதிரி எல்லா மருமகளும் அவங்கவுங்க வீட்டுக்காரங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத அவங்கவுங்க பண்ணி கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதை ரோகிணி, பாட்டி என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஸ்ருதி, எனக்கு இதெல்லாம் தெரியாது வராது அப்படிங்கிற மாதிரியா சமையல் செய்ய மறுக்கிறாங்க. அப்படின்னா உன் வீட்டுக்காரரை உங்களுக்கு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா பாட்டி சொல்லிடுறாங்க. அதன்படி விஜயா பார்த்தீங்கன்னா தோசை சுடும்போது அண்ணாமலை கூடவே இருந்து ரெண்டு பேருமே சேர்ந்து சமையல் பண்ணுறாங்க. அதே மாதிரி Shruti and Ravi, Manoj and Rohini, Muthu and Meena இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜோடி ஜோடியாக தோசை சுட்டதுக்கு அப்புறமா ஒன்றா எல்லாருமே சாப்பிட இருக்கிறாங்க. அப்போது பாட்டி, நீங்கள் தோசை சுட்டதை நீங்கள் சாப்பிடாம உங்கள் வீட்டுக்காரருக்கு மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியா அன்பாக இருக்கிற பழக்கத்தை சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் மாதம் மாதம் மனோஜ் முத்துவுக்கு சேர வேண்டிய பணமும் அண்ணாமலைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் சேர்த்து 50,000 கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. இதை கொடுக்க எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் யோசிச்ச நிலையில் விஜயா ரோகிணி கிட்ட உங்கள் அப்பா கிட்ட சொல்லி எப்படியாச்சும் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. அப்போதான் மறுபடியும் இந்த வீட்டில் நம்ம மரியாதையாக கெத்தாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணிக்கு செக் வைக்கிறாங்க விஜயா. ஆனால் ரோகிணி, நம்மளோட லாபத்தை எல்லாம் இவங்களுக்கு இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம எப்போ சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு இதில் இருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா தில்லாலங்கடி வேலைக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் பண்ண பணம் கிடைக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். இதை தொடர்ந்து ஷோரூமுக்கு போன மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை கடுதாசி வருது. அதை படித்து பார்க்கும்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை ஏமாத்துறாங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க, யாரையும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டிருக்குது. இதை பார்த்ததும் அதிர்ச்சியில் பயத்தோட மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோகிணி கிட்ட சொல்கிறாரு. ரோகிணி, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, உன்னை யாருன்னா ப்ராங்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க, இதை பெருசாக நீ எடுத்துக்காத, போய் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கடையில் இருக்கிற நபர்களுக்கு மனோஜ் ஒரு மக்கு, அவரை ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனால் அவங்க தான் இந்த மொட்டை கடுதாசை போட்டு மனோஜ் கிட்ட இருந்து மொத்த பணத்தையுமே ஆட்டையை போட்டு கடையை இழக்கிற அளவுக்கு சம்பவம் பண்ண போகிறாங்க. கடைசியில் எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப ஜீவா கொடுத்த பணமும் இல்லாமல் கடையும் இல்லாமல் மனோஜ் தனிமரமாக நிற்க போகிறாரு. மனோஜை வச்சு எப்படியாச்சும் தனி கொடுத்தனும் போயிட்டு நல்லதாக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு வச்ச ரோகிணியோட பிளானுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொதப்ப போகுது. ஸோ எனிவே, இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போது சீரியலுடைய கதைக்களம் எப்படி இருக்குது அண்ட் பாட்டி வந்ததுக்கப்புறமா சீரியலில் எதனா சேஞ்சஸ் தெரியுதா, இல்லை பாட்டியோட என்ட்ரிஸ், பாட்டியோட ப்ரெசன்ட் வந்துட்டு இந்த சீரியலில் இருக்கும்போது கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.